முஸ்லிம்ஸ்ல பெண்கள் வந்து ஏன் கருப்பு துப்பட்டி துண்டை அணிய வேண்டும்?
அதாவது பெண்கள் வந்து கருப்பு புடவை, முஸ்லிம் பெண்கள் ஏன் கருப்பு புடவை போடுறாங்க, இந்த புர்கா போடுறீங்கல்ல, அதுக்காக வேண்டி அவர் கேட்கிறார். முதலாவதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டா, இஸ்லாத்துல குரான்லயோ நபிகள் நாயகத்தினுடைய போதனையிலேயோ கருப்பு புடவையை தான் பெண்கள் போடணும்னு சொல்லப்படவே இல்லை. குரான்லையும் இல்லை, எங்க நபிகள் நாயகமும் அப்படி சொல்லல. என்ன இஸ்லாத்துல எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஆண்களுடைய உடையும் பெண்களுடைய உடைகளும் வித்தியாசமா இருக்க வேண்டும். எப்படி வித்தியாசமா இருக்கணும்? பெண்கள் வந்து அவங்களுடைய முகம் வெளியே தெரியும் வகையில, அவங்களுடைய கை வெளியே தெரியும் வகையில, மற்ற பகுதிகள் மறைந்து அந்நிய ஆண்களுக்கு, அந்நிய ஆண்கள் சொன்னா அந்நிய மதத்து ஆண்கள் அர்த்தம் இல்ல, அந்நிய ஆண்கள் சொன்னா அண்ணன், தம்பி, தாய் மாமா, சித்தப்பன், பெரியப்பன், இவங்க மாதிரி இல்லாம இந்த மாதிரி ரத்த கல்யாணம் பண்ணாம இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு நெருக்கமான உறவு, அந்த மாதிரி உறவு இல்லாத வேற ஆளுக்கு முன்னாடி நிற்ப நிற்கும் சந்திக்கும் பொழுது நீங்கள் உங்க முகம் தெரியலாம், உங்க கை தெரியலாம், மற்றதை மறைச்சிக்கிறீங்கன்னு இஸ்லாம் சொல்லுது. அது என்ன மாதிரி உடைய மறைச்சாலும் ஓகே, அது கருப்புல மறைச்சாலும் ஓகே தான், வெள்ளையில மறைச்சாலும் ஓகே தான், பச்சையில மறைச்சாலும் ஓகே தான், எந்த மாதிரி வந்தாலும் என்ன செய்யலாம், அவங்க மறைத்துக் கொள்ளலாம். இது வந்து பழக்கத்தினால இப்படி ஒரு கருப்பாக மாறிவிட்டதே தவிர ஒரு கருப்பு கலர்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்புல தான் போடணுங்கிறது மார்க்கத்தில் இல்லை. மேற்று என்ன, உடலை மறைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டா, இந்த பெண்கள் வந்து முகம் கையை தவிர மற்றதை மறைக்கணுங்கிறம, அது வந்து பெண்களுக்கு செய்யற கொடுமையா? ரெண்டாவது பார்க்கணும். அது கொடுமை கிடையாது. ஏன்? ஆண்களே அப்படித்தான் இருக்கணும். ஆண்களுக்கு எனக்கே முகம் தான் தெரியுது, முகம் கையை தவிர என்ன தெரியுது உங்களுக்கு? இதனால நான் என்ன கெட்டு போயிட்டேன்? அட, முகம் கையும் தெரியக்கூடிய வகையில் இருந்து மற்றதை மறைத்துக் கொண்டால் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு தடையா இருக்குமா? மேடை ஏறி பேசுவதற்கு தடையாகுமா? நம்ம நாட்டு பிரதமருக்கு வந்து முகமே பாதி தெரியாது, தலப்பாவும் கட்டி இப்படித்தான் வச்சிருப்பாரு அவர். அப்ப தலப்பாவும் கட்டி இப்படி எல்லாம் இந்த நாட்டுக்கு பிரதமரா இருக்கிறவருக்கே என்ன தெரியுது? மூஞ்சியும் கையும் தான் தெரியுது. அப்ப முகமும் கையும் மட்டும் தெரிந்து பிரதமராக ஆக முடியும். அது படிப்பதற்கு தடை இல்லை, பதவி வகிப்பதற்கு தடை இல்லை, வேலை பார்ப்பதற்கு தடையாக இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஆம்பளையில அப்படித்தான் இருக்கும். சரியா? இங்க வந்திருக்கக்கூடிய ஆம்பளையில முக்கால்வாசி பேர் வந்து முகங்கை தான் தெரியுது. ஆனா ஆம்பளை விட பொம்பளை கூட மறைக்கணுமா இல்லையா? பெண்களை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா வேணும்னு யாரு கூட மறைக்கணுமோ அவங்க குறைவா மறைக்கிறாங்க. பெண்கள் தான் கூடுதலா மறைக்கணும். ஆண்கள்கிட்ட வந்து சைடு பார்த்து ரசிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஒரு மேட்டுமே இல்லை. அப்ப அவன் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் பெண்கள் என்ன பண்றாங்க, கூடுதல் மறைக்க வேண்டியவங்க வந்து இவ்வளவு காண மறைச்சிக்கிட்டு இவ்வளவு இடையில ஒரு கேப் விடுறாங்க. பாக்குறீங்களா இல்லையா? இங்க இருந்து எடுத்தா ஒரு ஜான் ஒன்றரை ஜானுக்கு என்ன இருக்குது, நடுவுல ஒரு கேப் விடுறாங்க. இது இது என்னத்துக்கு கேப்பு?
ஏன் அது மறைச்சால் அது என்ன முன்னேற்றம் தடுத்துரும், இது திறந்தால் என்ன முன்னேற்றம் கூடுதலா கிடைச்சு போயிரும், ஒண்ணும் கிடைக்காது. அப்ப நீங்க வேணும்னு அதை என்ன செய்யறீங்க, அதை இடையில ஒரு பிரேக், ஒரு இடைவெளி விடுறீங்களா? அந்த இடைவெளி என்னத்துக்கு? இது பத்தாதுன்னு சொல்லிட்டு முதுவை பாத்தீங்கன்னா முதுவையாவது மறைக்கணுமா இல்லையா? முதுகுல பார்த்தா சில பேருக்கு வெறும் ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும். முதுகுல முதுவை மறைக்கக்கூடிய அந்த அந்த ட்ரெஸ்ஸுடைய அளவு எவ்வளவு? ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு அகலத்துக்கு தான் இருக்கும். மீதி எல்லாம் ஓப்பனா இருக்கும். சில பேர் தப்பி தவறி அகலமா போட்டாங்கன்னு வைங்களேன், ஜன்னல் வச்சிருவாங்க. அதுக்கு கொஞ்சம் அகலமா போட்டாங்கன்னா ஜாக்கெட்ல முதுகுல அதுக்கு என்ன ஆயிரும், ஜன்னல் ஜாக்கெட், காத்தோட்டமா இருக்கிறது ஜன்னல் ஜாக்கெட் போட்டுருவாங்க. நான் என்ன நம்ம எது கேட்கறோம்னு கேட்டா, இது என்ன, இதனால என்ன நன்மை உங்களுக்கு? அந்நிய ஆண்களை பாக்குறான்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல வந்து இப்படி இழுத்து இழுத்து வர போத்திக்கிறது அவங்களுக்கே தெரியும், இங்கதான் பாக்குறான்னு. அப்ப பாக்குறான்னு தெரியும் போது அது எதுக்கு இப்படி இழுத்து இழுத்து மெனக்கெட்டு போத்திக்கிட்டு இருக்கிறீங்க? ரெண்டு பஸ்ல போயிட்டு இருக்கும்போது பார்த்தா பெண்கள் என்ன செய்வாங்க, இழுத்து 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 போத்து. ஏன் அவன் கண்ணு எங்க போகுதுன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்ப எங்க ஆம்பளுடைய கண்ணு போகுதோ அதை ஏன் ஓபன் பண்ணி வைக்கிறது நல்லதா? அது பெண்களுக்கு பாதுகாப்பானதா? நம்ம என்ன போக போறல கண்டவன்லாம் பார்த்து ரசிக்கிற மாதிரி நம்ம கூத்தாடிகள் மாதிரி நம்ம நடக்க முடியுமா? நம்ம நம்ம கண்ணியமா இருக்கணுமே நினைத்தார்களே ஆனால் அவங்க எதுக்காக வேண்டி இதை வந்து திறந்து விடுறாங்க? இது அது வந்து நமக்கே தெரியுது, அநியாயம்னு தெரிகிறது. அது மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க இதுல விளையா பள்ளிக்கூடத்துல யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க ஸ்கூல்ல. ஆம்பளைக்கு என்னடா யூனிஃபார்ம் கேட்டா பேண்ட் சட்டை போட்டிருப்பாங்க, ஃபுல் பேண்ட் போட்டிருப்பான் ஆம்பளை, சட்டை வந்து ஃபுல் ஃபுல் ஹேண்ட் சட்டை போட்டிருப்பான். பொம்பளைக்கு என்னடா யூனிஃபார்ம்னா தொட வரைக்கும். அது ஆம்பளைக்கு எதுக்கு கூட போடணும் அதை குறைக்கிறான். ஏன் அதே மாதிரி அதே மாதிரி அவளையும் போட சொல்ல வேண்டியானே, அது தொட வரைக்கும் போட வைக்கிறியடா, ஏத்தாப்புல உட்கார்ந்துருந்தான்னு சொன்னா தொடை தெரியுமா இல்லையா, அவன் கண்ணு எங்க போகும்? அதனாலதான் இவன் தொடையை பார்த்துட்டு இருக்கிறான், மார்க் வாங்க மாட்டேங்கிறான், அவன் மார்க் வாங்கிட்டு போயிடுறா. பொம்பளை வந்து மார்க் வாங்கி ஃபர்ஸ்ட் ரேங்க் வர்ற காரணம் என்ன? அவ புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கா, இவன் என்ன செய்யறான்? அது பள்ளிக்கூடமே இப்படி சொல்லி கொடுக்குது. பள்ளிக்கூடமே ஆண்களை படிக்க விடாம ஆக்குறதுக்காக வேண்டி பெண்களுடைய எல்லா ஸ்கூல்கள்ல பாத்தீங்கன்னா பொம்பளைக்கு மட்டும் ஏன் யூனிஃபார்ம் குறைக்கிறீங்க? ஆம்பளை அந்த அளவு போட்டு அவன் என்ன கெட்டு போயிட்டான், அவன் படிக்காம இருக்கிறான். அப்ப ஆண்களுடைய கவனத்தை டைவர்ட் பண்ற மாதிரி, திசை திருப்புற மாதிரி பெண்களுடைய ஆடைகள் தீர்மானிக்கப்படுதா இல்லையா? இந்த டென்னிஸ் ஒரு விளையாட்டு இருக்கிறது. இந்த விளையாட்டை நீங்க ஆம்பளை விளையாடுற விளையாட்டை பாத்துருக்கிறீங்களா? ஆம்பளையும் விளையாடுவான். அவனுக்கு ட்ரெஸ் என்ன? அவனுக்கு பெருமுடா மாதிரி தொட முழங்கால் வர முட்டுக்கால் வரைக்கும் உள்ள டவுசர் போட்டிருப்பாங்க. ஆம்பளைக்கு டவுசர் என்ன? இங்க இருந்து போட்டு முட்டுக்கால் வரைக்கும் வந்திருக்கு. அந்த மாதிரி வந்து டவுசர் போட்டு அவன் ஆடுவான், முட்டுக்கால் தான் தெரியும். பொம்பளைக்கு என்ன ட்ரெஸ்? அதே விளையாட்டுக்கு சானியா மிர்சாக்கு என்ன ட்ரெஸ்? என்ன ட்ரெஸ்? தொட ஜட்டி தெரிகிற அளவுக்கு ட்ரெஸ். தொடைக்கு மேலையும் ஏத்தி அந்த குதிக்கும் போது அது தெரியணும், அதுக்கு தான் போய் பார்க்கறான். இப்ப என்ன நீங்க பொம்பளையில நீங்க மதிக்கிறதா, இது வந்து கேவலப்படுத்துறதா? அட ஆம்பளைக்கு அந்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஆம்பளைக்கு ஆட முடியும்னா பொம்பளைக்கு ஆட முடியாது. அதே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு பொம்பளை ஆட விடு, முழங்கால் வரைக்கும் முட்டுக்கால் வரைக்கும் அது போடு ஆடட்டுமே. அப்ப ஆம்பளை பெண்கள் அந்த குதிக்கிறது அதெல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி வேணும்னு இவங்க இந்த போக பொருளை காமுகர்கள் இருந்து கொண்டு அதை தீர்மானிக்கிறான், டிசைன் பண்றான்.
ஆடியன்ஸை வர வைக்கிறதா இருந்தா பொம்பளையில இப்படி விட்டா தான் கூட்டம் டிக்கெட் பிச்சுக்கிட்டு போகும். அதை பாக்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் என்ன செய்வான், பந்தை பார்க்க மாட்டான் அவன், அதுக்காக வேண்டி வந்து உட்கார்ந்துருக்கிறான். அப்ப அந்த மாதிரி இந்த பாலை பார்க்காம என்ன செய்யறான், அவளை பாக்குறான், ஆடுறவளை பாக்குறான். அந்த மாதிரி எல்லா இந்த டென்னிஸ் வீராங்கனையை பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் அவ்வளவு இறுக்கமா அந்த டைட், அந்த ட்ரெஸ் உடைய ஆளா டைட் வந்து என்ன செய்யும், சும்மா இருக்கிறவனையும் ஒரு கிளப்பி விடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்றாங்களா இல்லையா? அப்ப ஆம்பளை வந்து இப்ப நம்ம சட்டை போடுறோம்னா இப்படி இறுக்கி பிடிச்சி யாரா சட்டை போடுறோமா ஆம்பளை? பொம்பளை மட்டும் என்ன பண்றாங்க, அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸை பார்த்தா இறுக்கி பிடிச்சி சில ஆளுங்க. அதனாலதான் யூடிசி எல்லாம் பண்றான். அவன் கேலி பண்ற மாதிரி அந்த இயல்பா உள்ளதான் ஆண் பெண்ணுன்னா ஈர்ப்பு தன்மை இருக்கத்தானே செய்யுது. அப்ப இதெல்லாம் நீ சினிமாக்கள்ல கூட என்ன பண்றான், சினிமாக்கள்ல அதிகமான ரசிகர்களை வர வைக்கிறதுக்காக என்ன பண்ணுவான், ஆம்பளைகளை இருக்கிறதுக்காக வேண்டி அதுக்கு ஒரு கான்செப்ட் வச்சிருக்கான். பொம்பளைகளை இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவான், ரெண்டு மூணு ஒப்பாரி வைக்கிற மாதிரி காட்சி வச்சிருப்பான். அழுகுற மாதிரி காட்சி இருந்தா பொம்பளை கூட்டம் பிச்சுக்கிட்டு போகும். அந்த சோகமா ஏதாவது சிலது இருக்கணும், அந்த சென்டிமெண்டா சில விஷயங்களை வச்சா என்ன செய்யும், பொம்பளை கூட்டம் வரும். பொம்பளை கூட்டம் ஆம்பளைக்கு என்ன பண்றதுன்னு ஐடியா பண்ணுவான். ஆம்பளைக்கு என்ன, அவனுக்கு சென்டிமெண்ட் எல்லாம் பிடிக்காது. அதுக்கு தான் என்ன பண்றது, டூ பீஸ்ல ஆட விட்டுறது. இங்க ஒரு பீஸ், இங்க ஒரு பீஸ், ரெண்டே ரெண்டு பீஸ்ல என்ன செய்யறது, பொம்பளையில ஆட விடுறானா இல்லையா? அப்ப மொத்தமே அந்த டூ பீஸ் ஆடையில பொம்பளையில காட்டுறானே, இது எதுக்காக உங்களை இருக்கிறது தானே பண்றான். அப்ப அந்த பொம்பளைய வச்சு ஈர்க்க முடியும்னு கரெக்டா வழங்கி வச்சிருக்கானா இல்லையா? இந்த பொம்பளைய ஆட விடுற மாதிரி, இந்த நடிகையை ஆட விடுற மாதிரி இவன் ஆட விட்டா இவனா பாப்பாங்களா? எந்த பொம்பளையா போகுமா? ரஜினிகாந்த் ஒரு டூ பீஸை போட்டு ஆட விட்டா பொம்பளை போய் பாப்பீங்களா? கூட்டம் பிச்சுக்கிட்டு போகுமா? போவாது. அப்ப என்ன வழங்குது? அப்ப பொம்பளை இந்த மாதிரி இருந்தா ஆம்பளை ரசிக்கிறான், ஆம்பளை இந்த மாதிரி இருந்தா பொம்பளை வெறுக்கிறா. ஆம்பளை இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள்ல முதலமைச்சரோட கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில ஒரு நடிகை வந்து அப்படி தொடங்கி மேல தொடைய போட்டு உட்கார்ந்துருக்கு பக்கத்துல, அது யாரும் ஒரு அருவருப்பாக கருத மாட்டேங்கிறாங்க. பொம்பளை இந்த மாதிரி வந்தா அம்புட்டு பேரும் உட்கார்ந்து ரசிக்கிறான். ஆம்பளை இந்த மாதிரி வந்தா ஒரு ஜட்டியை போட்டு வந்து ஆம்பளை உட்கார்ந்து என்ன கதி, என்ன கதிக்கு ஆகுறது சபையில? பொம்பளை சபையில உட்கார்ந்து என்ன அருவ காரி துப்புல இல்லையா? அப்ப நீங்கள் பொம்பளைங்க காரி துப்புறீங்க, ஆம்பளை வந்து அப்படி லைத்து போயிடான். பொம்பளை ஜட்டியோட வந்தா காரி துப்ப மாட்டேங்கிறான், அவ ஏன் அந்த ஜட்டியை போட்டிருக்கான்னு நினைக்கிறான். அப்ப அந்த மாதிரி ஒரு அருவருக்கத்தக்க ஒரு நிலையில ஆம்பளையுடைய மனோபாவம் இருக்கிறது. அப்ப நம்ம யோசிக்கணுமா இல்லையா? இதை சினிமாவோட அழகா அந்த குளோசப்ல தொப்புல மட்டும் தனியா காட்டுறான், ஆம்பளைட் போடுறாங்கிறான், என்னென்னமோ பம்பரம் விடுறேங்கிறான், பேப்பர்ல போடுறாங்க, அதை நீங்க பார்த்துட்டு கட்டக்கூடாது, படிச்சு சொல்றதுதான் வழங்குதா. அப்ப இந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறது, அசிங்கமாக பெண்களை காட்டுறான். அப்ப இது நம்ம இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, ஆண்களும் பெண்களும் வந்து பெண்களுடைய உடல் வந்து ஆண்களை ஈர்க்கக்கூடியதா இருக்கிறது, ஆண்களுடைய உடல் வந்து பெண்களை ஈர்க்கக்கூடியதா இல்ல. அதனால என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஆடைகள்ல வந்து ஆம்பளைய பாதிக்காத அளவுக்கு அணியுங்கள். எதுக்காக இத பெண்களை அடக்கிறதுக்காக வேண்டி இல்ல, நீங்க வந்து ஆடையை குறைவாக அணிந்தால் அது ஆம்பளைய பாதிக்கும், அவனுடைய முன்னேற்றத்தை பாதிக்கும். தெரு தெருவா காலேஜ் வாசல்ல, பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல ஒரு பெரிய படையே நிக்கிறதுக்கு காரணம் என்ன?
கலர் பாக்குறேன்னு நிக்கிறான். அதுக்கு பேர் என்ன? கலர் பாக்குறான். அப்ப கலர் பாக்குறதுக்காக வேண்டி காலேஜ் வாசல்ல, இப்ப லேடிஸ் காலேஜ் காலேஜ் வாசல்ல ஒரு ஐம்பது பேர் நிப்பான் உடும்பு கரெக்டா எல்லா வேலையும் வெட்டி விட்டுவிட்டு. அப்ப இவனுடைய முன்னேற்றம் கெடுறதுக்கு யார் காரணம்? அவன் ஏங்க வந்து நிக்கிறான்? என்னத்தை பாக்குறவன் நிக்கிறான்? அவனுக்கு தீனி போடுற மாதிரி நீங்க அட்ரஸ் பண்றீங்க. நீங்க மாட்டுக்கு ஒழுங்கா பண்ணிட்டு போனா அவன் அங்க வந்து நிக்க போறான்? அப்ப ஆம்பளையுடைய முன்னேற்றத்தையும் பாதிச்சு அவனுடைய வருங்காலத்தையும் பாதிக்குதா இல்லையா? சில நேரத்துல கூட்டத்துல இருக்கும்போது ஒரு பஞ்சாயத்துல பாப்பான், ரசிப்பான், கேள்வி பண்ணிட்டு ஓடி போயிருவான். சில நேரங்கள்ல பொம்பளையும் தனியா வந்து ஆம்பளையும் தனியா வந்தா என்ன நடக்கும்? வேற இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகள்னாலே என்ன ஆயிரும்? அசம்பாவிதங்கள் நடந்து போயிடும். அசம்பாவிதம் வந்து இந்த கற்போட போயிடாதுங்க, காலி பண்ணிட்டு போயிருவான். ஏன்? நம்ம விட்டோம்னா போலீஸ்ல சாட்சி சொல்லிடுவா, காலி பண்ணிடுவோம். கற்பழித்து கொலைன்னு வருது காரணம் என்ன? கற்பழித்து விட்டா மாட்டிக்கிடுவான், அவ சாட்சி சொல்லிடுவா. காலி பண்ணிட்டா ரெண்டு குற்றமும் தப்பிச்சுக்கிடலாம், சாட்சி சொல்ல ஆள் இருக்காது. அப்ப இந்த பெண்களுடைய உயிருக்கும் உழ வைக்கிறானே, இந்த மாதிரி ஒரு கேடு கட்ட ஆம்பளையா இருக்கானே. அப்ப ஆண்களுடைய இந்த வக்கிர புத்தியை கவனத்துல கொண்டுதான் இந்த மாதிரி. இன்னும் சொல்ற பாருங்களேன், ஒரு பள்ளிக்கூடத்துல உள்ள வாத்தியார் இருக்காரு, அவர் மேல நம்ம எவ்வளவு மரியாதை வைக்கிறோம்? அது இந்து மதத்துல வந்து இறைவன் சொல்லுவாங்க, இஸ்லாத்தை அப்படி சொல்லக்கூடாது. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான்னு என்ன செய்வாங்க, அவனை இறைவன் மாதாபிதா குரு தெய்வம்ங்கிற அளவு வச்சிருக்கிறாங்க. ஒரு வாத்தியாரு டியூஷன் படிக்கிற பிள்ளைய கூட்டிட்டு போய் இந்த சின்ன பிள்ளைய கெடுத்து போறானா இல்லையா? என்ன காரணம்? அவங்க அவன் கெட்டவன் கிடையாது, இது அப்படித்தான் ஆக்கும். நீங்க போட்டு அந்த கவுனு அந்த அந்த சந்தர்ப்பமும் அவனுக்கு எடுக்குதா இல்லையா? ஒரு டாக்டர் சிகிச்சை பண்ண வர நோயாளியோட சில்மிசம் பண்ணாங்கிறானே, அது யார் மேல உள்ள குற்றம்? இந்த சாமியார் மாற்றுறதுக்கெல்லாம் மேட்ரு அங்கதான் அடங்கி இருக்கிறது. சாமியார் மேட்ருக்கு என்ன? சாமியார் அவன் ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான். இது அடிப்படை. ஆம்பளை எப்பவும் ஆம்பளை தான், பொம்பளை எப்பவும் பொம்பளை தான். அதுக்குரிய சூழ்நிலை சந்தர்ப்பம் அமைஞ்சால் எந்த நல்லவனும் பிறண்டுருவான். இதனால விளங்கிக்கணும். இதெல்லாம் அதெல்லாம் நான் அப்படிப்பட்ட ஆளே இல்லைன்னு எவன் சொன்னா நம்பாதீங்க. அப்படி மனுஷனே இருக்க முடியாது. சூழ்நிலை சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குமே ஆனால் எவனா இருந்தாலும் கெட்டு போயிருவான். நம்ம கண்ணு முன்னாடி மதத்தை போதித்தவர்களே பிறன்றாங்க, பாக்குறோமா இல்லையா? மதத்தை போதிக்கிறவங்களே இந்த மாதிரி பாலியல் மேட்டர்ல சிக்கிறாங்க. அப்ப இது வரக்கூடாது என்று சொன்னால் பெண்கள் என்ன செய்யணும்? உரிமை அப்படிங்கிற பேர்ல வந்துகிட்டு ஆடைகளை குறைத்து ஆண்களுடைய முன்னேற்றத்தை கெடுத்துடக்கூடாது. ஆண்கள் முன்னேற்றமும் கெடு, பெண்களுடைய ஒழுக்கத்துக்கு அது சவால் அமைஞ்சிரும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுகிறது. இது சம்பந்தமா வந்து கூடுதலான விளக்கத்திற்காக வேண்டி இஸ்லாம் பெண்கள் உரிமையை பறிக்கிறதாங்கிற தலைப்புல இந்த புர்கா சம்பந்தமா பர்தா சம்பந்தமான எல்லா டீட்டெயிலுக்கும் விளக்கம் இருக்கு. அந்த புஸ்தகம் அவங்க தருவாங்க.